உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். ஏதோ அடுத்து நமக்கு ரெண்டு வருஷம் தப்பு நடக்க போகுது தப்பு நடக்க போகுதுன்னு இது எல்லாருக்குமே இருக்காது. ஓரளவுக்கு என்ன நன்மையாக இருந்தாலும் மே பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஓவர் உனக்கு. அடுத்த ரெண்டு வருஷம் சிக்கனவ சதர்னா இந்த கடகராசியில் உள்ளவன். அதனால் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே வரல வரவுக்கு மீறி செலவு, அதுக்கப்புறமா போ தலைமறை வாழ்க்கை ஓடு எங்கேயாவது, அவ்வளோதான். தூர தேசத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி வரும், அது ஒரு பெண் மூலமாக வரும், அவ்வளோதான். ஒரு பெரிய மனுஷி மூலமாக வரும். இந்த காலகட்டத்தில் தொழில் முன்னேற்றம் நடக்குது. தொழிலை வந்து சில நல்ல யுக்திகளை கையாண்டு அடுத்த லெவல் போகிறதுக்கு சில வேலைகள் பார்க்கக்கூடிய நேரம். ஆமாம், உடனடியாக வந்து மாஸ்டர் செக்கப் பண்ணுங்கள். உடம்புல ஏதோ ஒரு மறைமுக நோய் இருக்கும், அது தீராத நோயாக இருந்தால் உங்கள் உயிர்கொல்லியாக மாறிடும். கடன்காரங்கிட்ட இருந்து ஒரு நாலு கோடி அஞ்சு கோடி வாங்கினவங்கெல்லாம் எஸ்கேப் ஆகணும்னா ஆயிடுங்க, இல்லைன்னா தூக்கி போட்டு உள்ளே வச்சிட்றான்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதி நண்பர்களே, அன்பர்களே. நான் தற்போது விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினான்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை மூணு இருபது ஏஎம் முதல் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை பதினொன்று இரு பன்னெண்டு ஏஎம் வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. கடகராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு மனசு ஃபுல்லாக வந்து ஒரு அச்ச உணர்வு இருக்குது. எதை பற்றின அச்ச உணர்வு? ஏதோ அடுத்து நமக்கு ரெண்டு வருஷம் தப்பு நடக்க போகுது தப்பு நடக்க போகுதுன்னு இது எல்லாருக்குமே இருக்காது. ஓரளவுக்கு தன்னை பற்றிய அறிவு உள்ளவர்களுக்கு, அறிவு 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 உள்ளவர்களுக்கு மட்டும் ஏற்படும். அதுவும் விழிப்புணர்வு உள்ளவர்களுக்கு ஏற்படும். மந்த புத்திக்கு ஏற்படாது, படாது படாது. ஹண்ட்ரட் பர்சன்ட்டு என்ன நன்மையாக இருந்தாலும் மே பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஓவர் உனக்கு. அடுத்த ரெண்டு வருஷம் சிக்கனவ சதர்னா இந்த கடகராசியில் உள்ளவன். அதனால் முன்னாடியே வந்து உங்கள் ஜாதகத்தை வந்து காமிச்சு அதுக்கான தக்க வந்து கவுன்சிலிங் எடுத்துக்கொள்ளுங்கள். கவுன்சிலிங் வார்த்தையை கவனிக்கணும். கவுன்சிலிங் இல்லைன்னா மகனே தலைக்கு வந்து தலைப்பாகட போக போகுது. அதுவும் வேறு எதுலேயும் போகாது, பணத்தில் மட்டும்தான் போகும், உடல் நலத்தில் போகும். ரெண்டுமே மெயின் இல்லை. ஹெல்த்து வெல்த்து போன அப்புறமா என்ன பண்ணுவீங்க நீங்கள் உட்காந்துங்கன்னு காலி. ஏற்கனவே உங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தொம்போதுல போட்டு ஒரு தாக்கு தாக்குனா சனி, அஷ்டம சனி, அதிலிருந்து குத்துயிரும் குலையுருமா வெளியே வந்த உடனே இப்படி வரக்கூடாதுங்க. அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு உங்களை மாட்டினீங்க போங்க. நான் உங்களை பயமுறுத்தலாம் நினைக்காதீங்க. இருக்கிற சயின்ஸை சொல்கிறேன், நடக்கும்போது தெரிஞ்சுப்பீங்க நான் சொன்னது உண்மைன்னு. ரைட். ஆனால் இப்போவே நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறேன், இனிமேல் நடக்க வேண்டியதில்லை. இப்போவே, அதுவும் கடந்த ரெண்டு மாசமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. வரவுக்கு மீறி செலவு போயிட்டு இருக்கு, அவ்வளோதான். அதனால் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே வரல வரவுக்கு மீறி செலவு, அதுக்கப்புறமா போ தலைமறை வாழ்க்கை ஓடு எங்கேயாவது, அவ்வளோதான். போய் காட்டில் உட்காரலான்ற சூழ்நிலை அடுத்த இருபத்தாறு டு இருபத்தேழு மே. ரைட். இப்போ மேட்ரை கவனிங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கடந்த ரெண்டு மாதமாக இஎம்ஐ கட்டலையா வீட்டுக்கு கட்டிடுவீங்க. கடந்த ரெண்டு மாதம் வந்து வாடகை கட்டலையா கட்டிடுவீங்க. கடந்த ரெண்டு மாதம் வந்து வியாபாரம் டல்லாக, இந்த மாதம் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். தூர தேசத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி வரும், அது ஒரு பெண் மூலமாக வரும், அவ்வளோதான். ஒரு பெரிய மனுஷி மூலமாக வரும். கொஞ்சம் வந்து வியாபாரத்தில் சில யுக்திகளை பயன்படுத்துவீங்க. அதே சமயத்தில் வந்து உங்களுடைய தொழில் உத்தியோகத்தில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். ஏன்னா அடுத்த ரெண்டு வருஷம்தான் உங்களை முடக்க போகுது. அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் தவிச்ச வாய்க்கு தண்ணி, இந்த தண்ணியை அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு வர மாதிரி வச்சுக்கிங்க. ஒரே நாளில் குடிச்சிடாதீங்க ஃபுல்லையும். அப்பப்போ மாதத்துக்கு ஒரு ட்ராப் ட்ராப்னு குடித்தாதான் இருபத்தி நாலு ட்ராப்பு இருபத்தி நாலு மாதத்துக்கு உயிர் வாழலாம் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கிங்க. ம் கிடச்சிது ஒரு ஃபாரின் விஸ்கி ஒரு லிட்ரு ஒரே நாள் அடிச்சிடலான்னீங்கன்னா அடுத்த பன்னெண்டு மாதத்துக்கு என்ன பண்ணுவீங்க? நான் சொல்கிறது விஸ்கின்றது உங்கள் வாழ்வாதாரம். விஸ்கின்னா விஸ்கி பிராண்ட் இல்லை, வாழ்க்கையும் ஒரு போதை தானே. வாழணும் வாழணும் வாழணும், நாளைக்கு ஏதாவது நடந்துடும், நாளைக்கு ஏதாவது நடந்துடும், நாளன்னைக்கு ஏதாவது நடந்துடும், நாளை மக்கா நாள் ஏதாவது நடந்துடும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
மீண்டும் மறுக்கா சொல்லு, மறுக்கா சொல்லு, மறுக்கா மறுக்கா சொல்லுன்னு எந்த துன்பம் வந்தாலும் நாளைக்கு மறைஞ்சிரும், நாளைக்கு வர துன்பம் நாளன்னைக்கு மறைஞ்சிரும். இப்படியே தானே வந்து ஏழைகள் வந்து பல ஆயிரம் நூற்றாண்டுகளாக நாளை நாளை என்று அவர்களுக்கு எந்த நாளையும் விடியவில்லை. உங்களை அறிந்தால்தான் விடியும் என்று கூறிவிட்டு இப்பொழுது பலனை மட்டும் கேட்டுக்கொள்ளுங்கள், ஒரு அடிமைத்தனமாக. அவ்வளவுதான். ராசி பலன் பார்ப்பவர்கள் அடிமைகள், தங்கள் ஜாதகத்தை அறிந்தவர்கள் ராஜாக்கள். இப்போது நான் ராஜாவாக இருப்பதால் உங்களான அடிமை தங்களை தங்கள் ஜாதகத்தை அறியாத அடிமைகளுக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதுதான் யதார்த்த அறிவியல் ஜோதிட உண்மை. இது உங்களுக்கு வலிக்குதுன்னா வலிச்சாதான் உரைக்கும், உரைச்சாதான் நீங்களும் அறிஞ்சிப்பீங்க. இல்லைனாக்கா எத்தனை நாள் தான் வந்து செவிடன் காதில் சங்கு மாதிரி நானும் எட்டு வருஷமாக ஓதிக்கிட்டு இருக்கேன். ரைட், வந்து உடனடியாக கூகுள் மீட் கிளாஸில் சேருங்கள். கட்டணம் இல்லை. நீங்கள் விரும்பியது கட்டட வந்து விஸ்தார பணிகளுக்கு நன்கொடையாக தரலாம். ரைட், அதுவும் இப்போ கிடையாது. என்னுடைய கலைத்துறைக்காக சில கதை எழுதிக்கிட்டு இருக்கேன், அதனால் இப்போ கிடையாது. அதுவும் இன்னும் ரெண்டு மாதத்துக்கு கிடையாது அது. ஆனால் இப்போயே பேர் கொடுத்தீங்கன்னா தான் மூணாவது மாதமாவது நீங்கள் அதில் வந்து சேர முடியும் என்று கூறி இப்பொழுது பலன் கேளுங்கள். மூன்று நான்கு இப்போ முத்தான ஆறு பலன் கேளுங்கள். மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த காலகட்டத்தில் தொழில் முன்னேற்றம் நடக்குது. தொழிலை வந்து சில நல்ல யுக்திகளை கையாண்டு அடுத்த லெவல் போகிறதுக்கு சில வேலைகள் பார்க்கக்கூடிய நேரம். என் கருணை பார்த்தீங்களா? இந்த மாதம் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முடியுது. ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன் நான், இருபது நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன் பாருங்க, ஆறு ஆறு இருபத்தஞ்சுன்னு. ரைட், அதுக்கப்புறமா இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு அஷ்டமச்சனி விலகிச்சு. அதுக்கப்புறமா தான் ஒரு மூச்சு விட முடிஞ்சுது. ஆனால் உடனடியாக போய் இருபத்தொம்போது மார்ச் இருபத்தஞ்சுக்கு மேலே ஆமாம் உடனடியாக வந்து மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணுங்கள். உடம்புல ஏதோ ஒரு மறைமுக நோய் இருக்கும், அது தீராத நோயாக இருந்தால் உங்கள் உயிர்கொல்லியாக மாறிடும் என்று கூறி பிறகு அங்கிருந்து ஸ்கிப்பாகி வந்தீங்கன்னா இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த காலகட்டம் ஒரு எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த காலகட்டத்தில் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். இவ்வளவு நாள் துணியே எடுக்கலைன்னா இப்போ தான் துணி எடுப்பீங்க, மனைவிக்கும் மக்களுக்கும் உங்களுக்கும். இவ்வளவு நாள் வந்து வீட்டை அழகுபடுத்தி பார்க்கல, இப்போ வீட்டை அழகுபடுத்தி பார்ப்பீங்க. இவ்வளவு நாள் வீட்டை கலைநயமாக வச்சுக்க முடியலையே, இப்போ கலைநயமாக வச்சுப்பீங்க.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு, your basic horoscope therapy class part one, பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
வீட்டில் தட்டுமுட்டு சாமான், பழைய பழைய ப எலக்ட்ரானிக் பொருட்களை போட்டுட்டு புதிய எலக்ட்ரானிக் பொருட்கள், வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, கிரைண்டர் இதெல்லாம் வாங்குவீங்க. ஆமாம், நல்ல ஆடை அணிகலன்கள். இன்னும் ராஜயோக தசை நடக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு சொத்து கூட அமையும். இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதெல்லாம் யோக தசை உள்ளவங்களுக்கு தான். அது என்ன யோக தசைன்னு கமெண்ட்டில் கேட்டால் சொல்ல முடியாது. உங்கள் ஜாதக கட்டத்தை நான் பார்க்கணுன்னா நேரில் வாங்க, இல்லைன்னா ஃபோன் கன்சல்டேஷன் அப்பாயின்மெண்ட் வாங்குங்க என்று கூறி இருபத்தேழு அடுத்தது இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாருங்கள். இது கூட நான் வந்து பதினஞ்சு நாள் எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்கேன். இருபத்தெட்டு ஜனவரி இருபத்தஞ்சு டு முப்பத்தொன்று மே இருபத்தஞ்சு. அது என் கருணை. ஏன்னா இந்த மாதம் பதினாலு மே இருபத்தஞ்சோட முடியுது. நான் பதினாறு நாள் எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்கேன். பதினாறு பதினேழு நாள், அரை மாதத்துக்கு மேலே எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்கேன். பிறகு இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது எந்த மாதிரி காலகட்டம்? யாராவது ஊரை விட்டு ஓடணும்னு நினச்சிங்கன்னா இப்போ ஓடுங்க. ஏன்னா அஷ்டமச்சனியில் பல பாதிப்பாய் கடனாய் மீள முடியாது கல கடனாய் உள்ள தள்ளுற லெவலுக்கு வந்திருந்தால் ஓடிடுங்க ஊரை விட்டு. இப்போ ஓடலைன்னா அதுக்கப்புறம் அடுத்த ரெண்டு வருஷம் ஓடவே முடியாது. இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஊரை விட்டு ஓட வேண்டும். எஸ்கேப். கடன்காரங்கிட்ட இருந்து ஒரு நாலு கோடி அஞ்சு கோடி வாங்கினவங்கெல்லாம் எஸ்கேப் ஆகணும்னா ஆயிடுங்க, இல்லைன்னா தூக்கி போட்டு உள்ளே வச்சிட்றான் என்று கூறி பிறகு அடுத்தது பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பயிற்சி. உங்களுக்கு ஆப்பு ஆப்பு தான், ஷேக்கு ஆப்பு தான், ஷோக்கு தான், ஷேக்கு டான்ஸு தான், அவ்வளோதான். விரைய செலவு சாமி, வரவுக்கு மீறிய விரைய வந்து இந்த பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் விரோதியை வாழ வைக்கிறதையே வந்து கடை வேலையாக வச்சிருக்க சாமி. நீ கடன்காரனுக்கு வட்டி கட்டுறதையே வேலையாக வச்சிருக்க சாமி. வழக்கு எவனா உன் மேலே போட்டான்னா அவனுக்கு ஜெயிக்கிறதுக்கான பாயிண்ட்டை கொடுக்கறதே நூற்றி எட்டு தொழிலாக வச்சிருக்கிற சாமி. நூற்றி எட்டு ஜோதிடத்தில் பாதம் மாதிரி. உடனடியாக உன் ஜாதகத்தை கொண்டு வந்து காண்பித்து அதை எப்படி வந்து தடுக்கும் உபாயங்களை என்னிடத்தில் அறிந்து போங்கள் என்று கூறி பிறகு அங்கிருந்து ஸ்கிப்பாய் வந்தீங்கன்னா ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படிப்பட்ட காலம் இது? ஷேர் பிஸ்னஸில் ஒரு சிறு நட்டம் வரக்கூடிய காலம், எச்சரிக்கையாக இருக்கணும். அளவிருந்து ஷேர் பிஸ்னஸ் பண்ணுங்க, கேம்பிள் பண்ணுங்க என்று கூறி பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த பத்து வருடங்களாக நான் உங்களுக்கு பண வரவு நாட்களையும் சந்திராஷ்டம நாட்களையும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கடகராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையிலும் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro, Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.